பாரில் எல்லா தேசங்களில்
பாரில் எல்லா தேசங்களில்
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
பாரில் எல்லா தேசங்களில்
பாரில் எல்லா தேசங்களில்
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
இதனில் நாங்கள் பிறந்துள்ளோம்,
இதனில் நாங்கள் பிறந்துள்ளோம்,
இதன் உணவுண்டு வளர்ந்துள்ளோம். உயிரை காட்டிலும் உயர்ந்துள்ளது
உயிரை காட்டிலும் உயர்ந்துள்ளது
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
தனவந்தர்கள் பலராகியுள்ளார்,
கணவர்கள் சல்லனாகியுள்ளார்,
வீரர்கள் வந்து உதித்துள்ளார்.
வீரர்கள் வந்து உதித்துள்ளார்,
வீரமும் தீரமும் கொண்டுள்ளது
வீரம் வீரம் கொண்டுள்ளது
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
வீரராமரே அவதரித்தார்,
வீரராமரே அவதரித்தார்,
தரிசனம் தந்தார் நம் கிருஷ்ணர்.
தரிசனம் தந்தார் நம் கிருஷ்ணர்.
அவதாரங்களின் ஜென்ம இடம்
அவதாரங்களின் ஜென்ம இடம்
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
சதா சுகத்தை உயர்ந்தளிக்கும்,
சதாசுகத்தை உயர்ந்தளிக்கும்,
துக்கமே இன்றி துரத்திவிடும்.
துக்கமின்றி துரத்திவிடும்.
தேசத்திற்காக வாழ்ந்திடுவோம்,
தேசத்திற்காக வாழ்ந்திடுவோம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
வானலாவும் நம் கொடியின் கீழ்
வானளாவும் நம் கொடியின் கீழ்
நம் பெரும் தலைவர் ஆணையிடின்
நம் பெரும் தலைவர் ஆணையில்
யாவும் அர்ப்பணம் செய்திடுவோம்.
யாவும் அர்ப்பணம் செய்திடுவோம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.
பாரில் எல்லா தேசங்களில்
பாரில் தேசங்களில்
எங்கள் தேசம் உயர் தேசம்.
எங்கள் தேசம் உயர் தேசம்.